ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், இன்று மாலை 6 மணிக்கு என்னுடைய திருச்சபையில் JCS சர்ச்சுக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து பங்கு பெறுங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. ஆசீர்வாதத்தோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கிறிஸ்து இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்ந்து சுகித்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்போடு கூட வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, இந்த நாளிலே கூட ரூத் எழுதின புஸ்தகத்திலே முதல் அதிகாரம் 20வது வசனம், அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். ஊர் ஜனத்தை பார்த்து இந்த நகோமி சொல்றாங்க, நீங்க வந்து என்னை நகோமின்னு என்று சொல்லாதீங்க, என்னை மாராள் என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நகோமி என்பதற்கு அர்த்தம் என்ன? இனிப்பு, சுவை. என் அன்பு தெய்வ பிள்ளையே, நன்மையானது, சுவையானது, இனிக்கக்கூடியது நகோமி என்பதற்கு அர்த்தம். என்னை சுவை என்று சொல்லாதீங்க, இனிப்பு என்று சொல்லாதீங்க, என்னை மாறாள் என்று சொல்லுங்க. மாறாள் என்பதற்கு என்ன அர்த்தம்? கசப்பு. என்னை என்ன பண்ணாதீங்க, சுவை என்று சொல்லி கூப்பிடாதீங்க, என்னை கசப்பு என்று சொல்லி கூப்பிடுங்க. சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த என்னது கசப்பை என்ன பண்ணினாராம்? கட்டளையிட்டாராம். ஏசப்பாவை கட்டளையிட்டார், கர்த்தரை கட்டளையிட்டார். அல்லேலூயா. இந்த அம்மா பஞ்சம் வந்துச்சுன்னு சொல்லி பெத்லகேம் அப்பத்தின் வீடு, அங்க பஞ்சம் வந்தது என்று சொல்லி என் அன்பு தெய்வ பிள்ளையே மோவாப் தேசத்திற்கு தானும் தன்னுடைய 2 பிள்ளைகளும் கணவனை அழைத்து கொண்டு போயிட்டு அங்க 3 பேரும் இழந்துட்டு அந்த இடத்துலையும் மோவாப் தேசத்திலையும் கூட 2 பிள்ளைகளுக்கு திருமணம் செய்துட்டு என் அன்பு தெய்வ பிள்ளையை திரும்பி வருகிற வேளையிலே தன் 2 மருமகளோடு கூட தான் வந்தாங்க. புருஷனை இழந்தாங்க, 2 பிள்ளைகளை இழந்தாங்க. தேவ சமூகத்துக்குள்ளாக தன்னை வித்து போட்டார்கள் என்று கூட நான் சொல்ல முடியும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற தேசத்திலே நீ நிலைத்திருப்பாய் ஆனால் அது பஞ்சமா இருந்தாலும் சரி, அது வனாந்தரமா இருந்தாலும் சரி, கர்த்தர் அதில் ஒரு செழிப்பை உண்டாக்குவார், அதில் ஒரு வயல்வெளியை உண்டாக்குவார், அந்த இடத்துல கர்த்தர் ஒரு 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 போஷிப்பை உண்டாக்குவார். ஆனால் இந்த நகோமியோ என் அன்பு தெய்வ பிள்ளையே தன்னுடைய வாழ்க்கையில இழப்பை குறித்து அவள் கவலையோடு கூட கண்ணீரோடு கூட ஊர் ஜனங்களை பார்த்து குற்றம் சாட்டுகிறவளாய் காணப்படுகிறார். என்ன குற்றம் சாட்டுகிறார்? என்னை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, சுவை என்று சொல்லி கூப்பிடாதீங்க, நகோமி என்று சொல்லி கூப்பிடாதீங்க, மாறாள் என்று சொல்லி கூப்பிடுங்க, கசப்பு என்று சொல்லி கூப்பிடுங்க. சர்வ வல்லவர் என்னை கசப்புக்குள்ளாக நடத்தினார் என்று சொல்லி. இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளை ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, தேவனிடத்திலே நாம் கிட்டி சேராமல், தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல், தேவனுடைய சித்தம்படி நாம் நடக்காமல், நம்முடைய வாழ்க்கை தம்முடைய சுய இச்சையினாலே சுய காரியத்தினாலே நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என் அன்பு தெய்வ பிள்ளை நமக்குள்ளாக ஆண்டவர் வைத்திருக்கிற எல்லா இனிப்பும் சுவையும் மறைந்து போகும். மாறாக மாறாள் என்கிற கசப்பு உண்டாகும். நம்ம மற்றவர்களை குறை சொல்லி குற்றம் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம குறை சொல்லுகிறதுலே நம் முதன்மையானவர்கள் தான் இருக்கிறோம். மற்றவர்களை நம்ம குறை சொல்லி தான் பேசி பழகிப்பிட்டோம். ஆனால் இனியாவது மற்றவர்களை நம்ம குறை சொல்லாதபடி, ஊரார பார்த்து இவ குறை சொல்கிறா, நீ ஏன் அப்படி என்னை கூப்பிட்ற, நானே இப்போ கசந்து போய் நொந்து போய் வந்திருக்கிறேன், கசப்பாக வந்திருக்கிறேன், சர்வ வல்லவர், அதுவும் சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி. இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, உன் வாழ்க்கையில் ஆண்டவர் என்றைக்கும் கசப்பை கொடுக்க மாட்டார். எப்பவும் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக தான் கர்த்தர் கிருபை செய்கிறார். இன்றைக்கு உனக்கு அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கும்படியாக நான் செபிக்க போகிறேன். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்திலே ஸ்தானத்திலே ஆண்டவரை நிலைத்திருக்கத்தக்கதான கிருபை தாங்க. அந்த ஆண்டவரை ஸ்தானத்தை விட்டு ஆண்டவரை மாறி போகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்பட்ட மாறாவை போன்ற ஆண்டவரை கசப்பு, ஆண்டவரை இழப்பு, இதை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு உம்மிடத்தில் மீண்டுமாய் திரும்பும்படியாக கர்த்தர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நடக்க போகிற இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக நன்றி செலுத்துகிற இந்த கூட்டத்திலே கர்த்தருடைய கரம் இறங்கி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே விடுதலையாக்கும்படியாக செபிக்கிறேன். தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்துவீராக, ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். கூட்டத்தில் பலத்த காரியத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.